கலகாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரத்தினக்கல் என சந்தேகிக்கப்படும் ஒரு பாறையின் மாதிரிகளை எடுக்கச் சென்ற தேசிய ரத்தினக்கல் மற்றும் நகைகள் ஆணையகத்தின் அதிகாரிகளை அங்குள்ளவர்கள் தடுத்ததை அடுத்து அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட நிலச்சரிவுகளை தொடர்ந்து கலகாவில் உள்ள ஒரு இந்து கோவிலுக்கருகில் பாறை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. தெல்தோட்டவின் கீழ் Gallantanna பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோவில் அருகேயே இந்த கல் காணப்படுகின்றது. பேரழிவால் ஏற்பட்ட நிலச்சரிவை தொடர்ந்து அங்குள்ள ஒருவர் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியதை அடுத்து இந்த கல் தொடர்பில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் ஆணையகத்தின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று பாறையின் 3 துண்டுகளை மாதிரிகளாக எடுத்துக் கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்களை அப்பகுதி மக்கள் சூழ்ந்து கொண்டு எதற்காக இந்த மாதிரிகளை எடுக்கின்றனர் என கேள்வி எழுப்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் பகுப்பாய்வு செயல்முறைக்காக எடுத்துச் செல்வதாக அதிகாரிகள் விளக்கிய பின்னர் அங்குள்ள சிலர் மற்றும் போலீசார் முன்னிலையில் மாதிரி பாறை துண்டுகளை பரிசோதனைக்கு எடுத்துச் சென்றுள்ளனர்.